இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறனால கொடி கட்டி பறக்க போகிற 3 ராசிக்காரவங்க யாருன்னு பார்த்துருவோம். செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். போர்க்கடவுளாக அறியப்படும் இந்த செவ்வாய் கிரக தளபதி அப்படின்னு சொல்லப்படுது. இதனோட இயக்கம் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த இயக்கம் மாறையில் நிறைய மாற்றங்கள் நிகழுது. அது என்னன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது செவ்வாய் வக்ரகதி அடைகிறனால பிரதிபலிக்கும் சில முக்கிய நிகழ்வுகள் இருக்குது. நேர்மறையான மாற்றங்களும் எதிர்மறையான மாற்றங்களும் கூட நிகழுது. இது பிப்ரவரி 24ஆம் தேதி காலையில் 5:17 மணிக்கு 2025ஆம் ஆண்டில் நிகழ இருக்கு. செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த சூழ்நிலையில்
செவ்வாய் மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா நேரடியாக வக்ர நிவர்த்தி அடைகிறாரு.
இதனால எந்தெந்த ராசிகள் பயன்பெற போகிறாங்கன்னு இந்த பதிவில் நம்ம பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த கிரக பயிற்சியால் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நிலுவையில் உள்ள வேலைகள் இறுதியாக முடிவடையும். குறிப்பாக சட்ட சிக்கல்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். வியாபாரம் பெரிய லாபங்களை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலையில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வுகள் அல்லது ஊதிய உயர்வுகள் பற்றிய நேர்மறையான செய்திகளை பெறலாம். குறிப்பாக வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் நல்லிணக்கம் நிறைஞ்சிருக்கும். நீங்கள் ஒரு திட்டத்தில் உழைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வெற்றிகரமாக முடிவடையும். உறவுகளை பொறுத்தவரை காதல் வாழ்க்கையில் நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். உங்கள் மனைவி அல்லது காதலி உறுதியான ஆதரவை கொடுப்பாங்க. மொத்தத்தில் இது நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் முன்னேற ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். அடுத்து ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த கிரக பயிற்சி சிறப்பான அதிர்ஷ்டத்தை அளிக்க போது. நீங்கள் ஒரு புதிய வீடு அல்லது சொத்து வாங்குறதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது அதற்கு சிறந்த நேரம். உங்கள் வீட்டுக்கு மகிழ்ச்சியாக அது கொண்டு வந்து சேர்க்கும். விலை உயர்ந்த பொருட்களும் நீங்கள் செலவிடலாம். வேலை தேடினீங்கன்னா சில நேர்மறையான செய்திகள் தேடி வரும். உங்கள் சமூக அந்தஸ்து மேம்படும். மேலும் உங்களின் முயற்சிக்கு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலகட்டம் நிதி முதலீடுகளுக்கு குறிப்பாக நீண்ட கால இலக்குகளுக்கு சாதகமானதுன்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் செய்யப்படுற முதலீடுகள் லாபத்தை தரும். உங்கள் ஆரோக்கியம் நிலையானதாக இருக்கும். மேலும் நீங்கள் மிகவும் உற்சாகமாக இருப்பீங்க. சரியான அணுகுமுறையுடன் இந்த நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை அடையலாம். அடுத்து சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மிதுன ராசி இந்த மாதிரி கிரகப்பெயர்ச்சி நடக்கிறனால மிதுன ராசியில் பல முன்னேற்றங்களில் சிம்ம ராசிக்கு கொண்டு வந்து சேர்க்குது. நீங்கள் அரசாங்க வேலைக்கு தயாராகி வந்தீங்கன்னா வெற்றி தேடி வரும். வேலையில் உங்கள் கடின உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் வெகுமதி கிடைக்கும். மேலும் உங்கள் மேலதிகாரிகள் அதை பாராட்டுவாங்க. வியாபாரிகள் லாபகரமான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். இது நிதி நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பல பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். இந்த பயணங்கள் நேர்மறையான முடிவுகளை கொடுக்கும். நீங்கள் சட்ட பிரச்சனைகளில் சிக்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைஞ்சிருக்கும். முக்கியமான ஒருவருடன் உங்களுக்கு நெருக்கமான தொடர்பு ஏற்படலாம். இது உங்கள் நட்பை பலப்படுத்தும். திருமணமான தம்பதிகளாக இருந்தால் உங்கள் உறவில் முன்னேற்றத்தையும் பார்ப்பீங்க. இது அமைதியையும் புரிதலையும் தருது. ஒட்டுமொத்தமாக இந்த கிரக இயக்கம் வேலை, செல்வம், பயணம் மற்றும் தனிப்பட்ட தொடர்புகளில் சிறப்பான காலகட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறனால எந்தெந்த ராசிக்கு நன்மை சேர்க்குன்றதை பார்த்தோம். சிம்மராசி அன்பர்கள், மேலும் மேஷராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் நிறைய நன்மைகள் கிடைக்க போகுதுன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.